வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். விளக்கம்: இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டு செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். Explanation in English. If rain fall not, penance and alms deeds will not dwell within this spacious world. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகத நாட்டு மகாராஜா மனோன்மணியும் மிகப்பெரிய கொடைவள்ளல். அவர் நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கேட்காமலேயே செஞ்சுட்டு வந்தார். மகத நாட்டு மக்களும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. மகாராஜா மேலே ஒரு தனி மரியாதை வச்சுருந்தாங்க. அந்த நாடு ஒரு அமைதியான சந்தோஷமான நாடாக இருந்துட்டு வந்ததால் முனிவர்களுக்கும் தவம் செய்ய ஏற்ற நாடாக அந்த நாடு அமைஞ்சிச்சு. ஒரு 4 ஆண்டுகளுக்கு அப்புறமா மும்மாரி மழை பெய்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கட்டத்தில் மழை பெய்யாமல் போக மகாராஜாவும் அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா செல்வங்களையும் மக்களுக்கு வாரி வழங்கிட்டு வந்தார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் மகாராஜா கிட்ட கொடை வழங்குறதுக்கு எதுவுமே இல்லாமல் போக மக்களிடையே கொலை கொள்ளை அவங்களுக்கு தேவைக்கு அவங்களோட மனநிலை மாறி போக ஆரம்பிச்சிடுது. அங்கே ஒரு அமைதியான சூழல் இல்லாததுனால முனிவர்களும் அந்த நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டுக்கு இடம் மாறி போயிடுறாங்க. மகாராஜா மக்களுக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலையிலேயே நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலேயே அவர் நாளும் கலைஞ்சு போயிடுது. ஆமாங்க, மழை பெய்யாமல் போயிட்டா எவ்வளோ பெரிய கொடைவள்ளலாக இருந்தாலும் அவங்களால தானம் பண்ணவே முடியாமல் போயிடும். அதுபோல் ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லாத ஒரு நாட்டில் முனிவர்களால் தவம் பண்ண முடியாமல் போயிடும். இந்த கருத்தை தான் நம்ம வள்ளுவரும் இந்த குறளில் நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.